Mathagal media, மண்ணின் குரல் கேட்போமே, கிராமத்தின் கதைகள் உலகுக்கு சொல்வோமே. Mathagal media.
எமது அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் நமது மதிப்புக்குரிய கிராம அலுவலர் காண சுதர்சன் அவர்கள் மற்றும் நமது செயலாளர் மற்றும் நமது உறுப்பினர்கள் மற்றும் இந்த பயனை பெற வந்திருக்கும் பயனாளிகள் எல்லோருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு நமது மண்ணிலிருந்து புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டில் வாழும் நமது உறவுகள் சுவிஸ் மாதகல் நலம்புரி சங்கத்தின் ஊடாக இங்கே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக இரண்டாம் கட்டமாக இந்த உதவி பொருளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நம் மக்களை மறக்காமல் அவர்களுக்கு இந்த இடர்ல அவர்களாகவே தான் அந்த உதவியை செய்யணும் என்று முன்வந்தார்கள். முதலாம் கட்டம் செய்து முதலாம் கட்டம் 30 பேருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாம் கட்டமாக 80 பேருக்கு வழங்கப்படுகிறது. 3 கிராம அலுவலர் பிரிவுகளிலும் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு இந்த உதவி வழங்கப்படுகிறது.
வடிவா பாருக்குள்ள
இந்த உதவியை பெற்று நீங்கள் பயனடைய வேண்டும். அத்தோடு ஒரே இதுல எல்லோருக்கும் வழங்கக்கூடிய சூழல் இல்லை. அந்த வகையிலே முதல் 30 குடும்பங்கள் பெற்றிருந்தார்கள்.
சரி.
தற்போது இரண்டாவது கட்டமாக 80 குடும்பங்களுக்கு இந்த உதவி வழங்கப்படுகிறது. இந்த உதவியை வழங்கிய எமது சுவிஸ் மாதகல் உறவுகளுக்கு எமது மக்கள் கிராமம் சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். அதே போல எங்களுடைய இந்த நாளைய தினம் வந்து எங்களுடைய மாதகல் கிராமத்தை தூய கிராமமாக ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டமாக முதற்கட்டமாக பண்டத்தரிப்பு வைத்தியசாலையிலிருந்து மாதகலில் உள்ள அனைத்து கிராமங்கள், அனைத்து கிராமத்தில் உள்ள அனைத்து வீதிகளுக்கும் எமது பிரதேச செயலகத்தினுடைய இது இந்த கழிவுப் பொருட்களை எடுக்கின்ற வாகனம் வருகை தரும். அதே நேரம் எமது பகுதியிலே உள்ள அந்த நச்சு தாவரமாகிய இது பாதி இணையத்தையும் அளிக்கிறதென தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் உங்களிடம் உள்ள இந்த டெங்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் இதுகளை அந்த வாகனத்திலே காலையிலே 9 மணி தொடக்கம் அந்த வீதிகள் வழியாக வரும். அதன் போது உங்களுக்கான அறிவித்தல்கள் வழங்கப்படும். நீங்கள் உங்களுடைய வீடுகளிலோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் உள்ள அந்த பாதினிய செடிகளையும் பிடுங்கி அவற்றை அந்த டிராக்டரில் போடலாம். அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அவைகளை அதில் அந்த சேகரிக்க வருகிறவர்களிடம் கொடுத்து அவற்றையும் இந்த பிரதேசத்திலிருந்து அகற்றி ஒரு நோய் நொடியற்ற சுகாதாரமான சூழலை கொண்ட ஒரு பிரதேசமாக இந்த பிரதேசத்தை உருவாக்குவதற்காக அந்த தூய கிராம முயற்சி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதற்கு நீங்கள் உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நீங்கள் காலையிலே 9 மணிக்கு வருகின்ற அந்த வாகனத்திலே நீங்கள் அந்த இவற்றை பெரும்பாலானவற்றை இடத்தையும் அகற்றுவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து வைத்திருந்தால் அந்த வாகனம் விரைவாக அந்த நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியதாக இருக்கும். இந்த திட்டத்திற்கு உங்களுடைய எல்லோருடைய பூரண ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு நீங்கள் வருகை தந்தமைக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்ததாக நமது பகுதி கிராம அலுவலர் அவர்கள் உங்களுக்கு சிறு உரையாற்றுமாறு அன்போடு.
இன்றைய நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற மாதகல் நலம்புரி சங்கத்தின் தலைவர் அவர்களே, மாதகல் நலம்புரி சங்கத்தின் செயலாளரே மற்றும் மாதகல் கிழக்கு சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களே மற்றும் மாதகல் நலம்புரி சங்கத்தினுடைய ஏனைய அங்கத்தவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே தலைவர் கூறியது போன்று இது ஒரு புலம்பெயர்ந்து இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து புலம்பெயர்ந்து தேசத்திலே வசித்து இந்த மாதகல் மண்ணை மறக்காமல் இந்த மாதகல் மண்ணில் உள்ள மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு ஒரு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதன் முதற்கட்டமாக இந்த மாதகல் 3 கிராம சேவையாளர் பிரிவுகளையும் சேர்ந்த 30 பயனாளிகளுக்கு இந்த உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தற்பொழுது 3 கிராம சேவையாளர் பிரிவுகளையும் சேர்ந்த 50 பயனாளிகளுக்கு 80 பயனாளிகளுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. உண்மையிலே இந்த மழை உங்களுக்கு தெரியும், 28ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து இப்போ நேற்று முந்தா நாள் தான் வெளிச்சது. வெள்ளத்தால் ஒரு அரசாங்க சுற்றுச்சூழலுக்கு அமைய சில செயற்பாடுகளை நாங்கள் எடுத்தாலும் முழு பேருக்கு நாங்கள் நிவாரணத்தை கொடுக்கிறதுன்றது சாத்தியப்படாத ஒரு விடயம். உண்மையிலே இந்த அனைவரும் ஒரு வீதத்திலே இப்போ அனைவான தொழில் பாதிப்பு கூட ஏற்பட்டிருக்கிறது. 7-8 நாள் தொழிலுக்கு கூட செல்லவில்லை. அந்த ரீதியில் இந்த அனர்த்தம் எல்லாரையும் பொருளாதார ரீதியிலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், இப்போ ஃபேஸ்புக்குகள் அதுகளில் பார்த்து என்றால் GS மேருக்குத்தான் துரத்தி துரத்தி அம்பு விடப்பட்டு கொண்டிருக்கு. என்னடா ஒரு விதத்தில் நல்ல GS மேர் ஹீரோவாக நிற்கிறான் போல. யாருக்கு எறி விழுகிறாண்டா அவன் வீரனாக தானே இருக்கும். அப்போ அந்த வகையிலே நாங்களும் ஒன்றும் செய்யல. அது உங்களோட எல்லாரும் மனக்குறைதான். அப்போ இருந்தாலும் நாங்கள் என்ன இருந்தா போல என்ன முழு பேருக்கும் நிவாரணத்தை கொடுக்குறோன்றது பெரிய சாத்தியமற்றது. நாங்களும் தெரிஞ்சு உண்மையிலேயே இப்போ முதல் கட்டத்திலே விதவைகள், பெண் தலைமைகள், மற்றது அங்கவீனர்கள், மற்றது சின்ன பிள்ளைகள் உள்ள குடும்பங்கள் எந்த ரீதியில தான் நாங்களும் இந்த பட்டியலை தயாரித்து ஏதோ சில சில முயற்சிகளால் சில சில நிறுவனங்கள் ஊடாக உங்களுக்கு இந்த உதவியை பெற்று தருகிறோம். உண்மையாக இந்த உதவித்தொகையை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, உண்மையாக பயன்படுத்த வேண்டும். இந்த அங்கே உள்ள உறவுகள் நீங்கள் நிற்கிற மாதிரி அவை சும்மா இருந்த காலாட்டி கொண்டு உழைச்ச காசு இல்லை, இரவு பகல் வராது, மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் உழைத்த காசு. அவர்களும் பல பல தியாகங்களை செய்து சில நேரம் இரவு சாப்பாட்டை கூட ஒரு சில நேரம் வேலை போய் காலமே சாப்பிடாம கூட போவார். அப்படியாக மிகுதி மிச்சப்படுத்திய பணத்தில் தான் இந்த உறவுகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு பேர் சிந்தனையோடு செயல்படுகிறார்கள். ஆகவே அமைதியான முறையிலே இந்த பொருட்களை பெற்று மற்றும் இனி இப்போ நீங்கள் இப்போ என்ன பிரச்சனை என்னென்னா, இப்போ இந்த 80ம் போனோடனே அங்கே பக்கத்தில் பக்கத்தில் சொல்ல நெருக்கடி எங்களுக்கு தான் கூட, நீங்கள் இதை விளங்கப்படுத்தணும் அவைக்கு. அப்போ அவைகளுக்கும் எதிர்காலத்தில் உதவிகள் வரைக்கும் நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலை வரும். உண்மையாக நான் இந்த சில உதாரணங்களை சொல்றோம். சில டிவிஷன் நான் பிளந்து விட்ட கதை கேட்க இந்தியாவில் சண்டிப்பை பிரதேச செயலர்பியில் உண்மையாக வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டது. அந்த உலருணவை எங்களுக்கு தாங்கோ, இந்த 25,000 ரூபாவை எங்களுக்கு வேண்டாம், பதிய வேண்டாம் என்று சொன்ன சனம் கூட இருக்குது. ஏனென்றால் அவர்கள் ஒட்டுமொத்தமாக என்னத்தை யோசிக்கிறார்கள் என்றால் பேரிடர் உங்களுக்கு தெரியும். கண்டி அவங்கள மலைநாடு வழியெல்லாம் என்ன இந்த வெக்கோவை போட்டு கிண்டித்தான் பொடிகள் எல்லாம் எடுத்து அதோடு ஒப்படைக்க நாங்கள் ஏதோ புண்ணியம் செய்தார்கள் என்று நினைக்கின்றேன். அவை நாங்கள் ஒற்றுமையாக எல்லோரும் சேர்ந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டு இந்த நிவாரண உதவியை பெற்றுச் செல்லுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருட்கள் அதில் இரண்டாம் கட்டமாக இன்றைக்கு 6000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை நாங்கள் உங்களுக்கு தரப்போறோம். இதுக்கான நிதி உதவி செய்ததை நீங்கள் ஒரு ஞாபகம் வச்சிருக்கணும். என்றால் உங்களுக்கு நிதியை தந்தது, இதுக்கான சாமானுக்குரிய நிதியை தந்தது இந்த சுவிஸ் மாதகல் நலம்புரி சங்கம். உதவி செய்கிறாக்களை மறக்கக்கூடாதானே, அந்த வகையில இவைய இதன்னுங்கோ. அதே நேரம் இவ தாரது என்னண்டா எங்கட மக்கள் இந்த கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவ தெரியும். இதுல எத்தனை பேர் வெள்ளம் பாதிப்பு அடைஞ்சதோ அடையலையோ அதெல்லாம் இது ஏன்னா இந்த பட்டியல் நாங்கள் எடுக்கல. இதுல இருக்கிறது எந்த ஒரு நபருக்குரிய பேரும் எங்களால் நலம்புரி சங்கத்தால இந்த பட்டியல் தயாரிக்கப்படவில்லை. அதுல இருக்கிற முழு பேரும் எங்களுடைய கிராம சேவை உத்தியோகத்தர் 3 பிரதேசத்தை சேர்ந்த கிராம சேவை உத்தியோகத்தர்களால் பெறப்பட்டது. அப்ப இதுல இருக்கிற அவர் சரியான பாதிப்பின் அடிப்படையில இந்த பட்டியலை தந்திருப்பார். ஆனா நலம்புரி சங்கம் இதுல தெளிவா நீங்க இருக்கும். நலம்புரி சங்கம் இந்த பட்டியலை தயாரிக்கல. நாங்கள் நலம்புரி சங்கத்தை சேர்ந்தார்கள், இந்த பிரதேசத்தை சேர்ந்தார்கள். அதால சில உடையில பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கும்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதால சொல்லுவோம் நாங்கள் இந்த பட்டியல் தயாரிக்கல. இதுல எல்லாம் கிராம சேவையாளர் இதுல யாருக்கு கொண்டாலும் பட்டியலில் வந்து நாங்கள் இப்ப பாக்க எங்களுக்கே தெரியும் இதுல இருக்கிறார்கள் என்றதை. நலன்புரி சங்கம் எந்த ஒரு பாகுபாடும் காட்டையில எல்லா இடத்தாக்களுக்கும் உதவி போகணும் என்றதை மட்டும் நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள். அந்த வகையில இன்றைக்கு இந்த நாங்கள் சாமான தர போறோம். மற்ற இன்னும் ஒரு விஷயம் எங்கட GS சொல்லியிருப்பார், நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, பாதினியத்தை ஒழிக்கிறது. இப்ப உங்களுக்கு கஷ்டப்படைக்க எப்படி வெளிநாட்டாக்கள் உதவி செய்கிறாங்களோ அதே மாதிரி மாதத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அவைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது உங்களுக்கு ஒரு கடமை. அந்த வகையில நீங்கள் நாளைக்கு இயலுமானாக்கள் ஏலக்கூடியாக்கள் எங்களோட ஆஸ்பத்திரிக்கு வாங்க. அங்கே இருந்து நாங்கள் எங்களுக்கு பெரிய சபை வாகனம் எல்லாம் வரும். அதுல இருந்து நாங்கள் பாதினியத்தையும் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையை மேற்கொள்வோம். அது நாங்கள் அனைத்து வீதிகளுக்கும் வருவோம். அதே நேரம் உங்களால் இயலாதாக்கள் எல்லாம் உங்களோட வீட்டில் இருக்கிறதையும் உங்களோட வீட்டுக்கு உட்பகுதியில இருக்கிறதையும் உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கும் தானே அதுல இருக்கிறதை பாதினிய செடிகள் எல்லாத்தையும் அழியுங்க, அழிச்சு வையுங்கோ. நாங்கள் வந்து அதை பொறுப்பெடுப்போம். அதே நேரம் உங்களோட வீட்டுக்கு டெங்கு பரவக்கூடிய மாதிரி போத்தல்கள் இதுகள் பிளாஸ்டிக்கள் எல்லாம் இருக்கும். அது ஒரு சேகரிங்கோ, சேகரிச்சு அதையும் வச்சிருங்கோ. நாங்கள் விடிய எங்கட ஒலிபெருக்கி வாகனம் மூலம் நாங்கள் அறிவித்து கொண்டு வருவோம். அந்த நேரம் வந்து நீங்கள் அந்த பொருட்களை எங்களுக்கு ஒப்படையுங்கள். கடைசி யார் குறைஞ்சது இந்த உதவியாக செய்யுங்கள். இது உங்களுக்கு நல்ல. இப்ப திரும்ப சிக்கின் குனியா வந்து பரவி கொண்டு வருதா, அது டெங்கு நுழம்பின் மூலம் பெற வர்றது அன்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே உங்களுக்கு இதை செய்யறது உங்களுக்கு தான் நன்மை. இதால நான் எந்த வீட்டை நான் சரிப்படுத்தி வச்சிருப்பேன், அதால எனக்கு பாதிப்பு இல்லை. ஆனா உங்களோட வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு தான் பாதிப்பு. ஆகவே நீங்கள் எல்லாரும் உங்களோட வீட்டில் இருக்கிற கழிவுகள், போத்தல்கள், பித்தளை என்ன இருந்தாலும் உக்குர கழிவுகளை கொண்டு வராங்க. உக்குர குப்பையை வள்ளி வெளியில போடாதீங்க.
அதை நீங்களே ஏதோ ஒரு வழியில வெட்டி தாட்டோ ஏதோ ஒரு வழியில செய்யுங்க. இந்த உட்காத பிளாஸ்டிக் பொருட்கள் அதுகளை ஒரு உரவேக்க கட்டுங்க. அப்படி இல்லாட்டி உரவேக் நாங்கள் கொண்டு வர வாகனத்துல கொண்டு வருவோம். அப்படி இல்லாட்டி அதுக்குள்ள போட்டு அதை நீங்கள் வாகனத்தில் ஒப்படைங்க. மற்றது மாஸ்க், நீங்கள் என்ன இந்த பாதினிய வங்கியும் கூடுதலான அடையாளப்பட்டா அது எங்களுக்கு இதுல யாரும் இப்போ தொடர்பு இருந்தால் அந்த தொடர்பாளருக்கு அறிவிங்கோ. நாங்கள் அங்க இடத்துல வந்து அதை பிடுங்குறதுக்குரிய நடவடிக்கை செய்வோம். அதே நேரம் பாதினியம் கிளவுஸும் மாஸ்கும் பாவிக்கணும். அந்த அதையும் நாங்கள் எங்களால் தரையிடும். அப்படி உங்களோட வீட்டுக்கு கணக்கு இருக்கு, நாங்கள் இதை எடுக்க போறோம், எங்களுக்கு மாஸ்க்கும் கிளவுஸும் தாங்கண்டா நாங்கள் அதை தருவோம். தெரியும், நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு அதுல வந்து வேண்டி கொண்டு போகலாம் யாராவது. அவை இந்த செயற்திட்டத்துக்கு உங்களோட பூர்ண ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்ப நாங்கள் ஏதாவது பிரச்சனை என்றால் உங்களுக்கு இப்படி உதவிகள் பெற்று தர மாதிரி இதுக்கு உரிய உதவிகளுக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கணும். அந்த வகையில நீங்கள் நாளைக்கு இந்த கட்டாயம் இந்த இதுக்கு வரணும்ன்றது தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சரியா? அந்த வகையில இப்ப என்னென்ன சாமான் இருக்குன்ற விஷயத்த நான் இதுல சொல்றேன் உங்களுக்கு. இந்த பேக்கு உங்களுக்கு தரப்போற 6000 ரூபாய் பொதியில என்னென்ன சாமான் இருக்குன்னு நீங்கள் என்ன இல்லாட்டியும் இதுலயே சொல்லணும் எங்களுக்கு சொல்லி அதுக்குரிய தீர்வை பெற்றுக்கொண்டு செல்லுங்க. பிறகு வீட்டுல கொண்டு போய் அந்த சாமான காணையில என்று சொல்லக்கூடாது. அதுக்கு பிறகு நாங்கள் பொறுப்பில்லை. ஏன்னா இது கட்டினது முழுக்க கடையில நாங்கள் கட்டையில. அப்ப சில வழியில ஒன்று ரெண்டு பொருட்கள் தவறப்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதை இதுலயே சொன்னீங்கன்னா நாங்கள் உரிய கடைக்காரருக்கு அதை அறிவிச்சு செல்வோம். தெரியும், நீங்க இதை தாண்டி கொண்டு போனா பிறகு எங்கள்கிட்ட காணையிலன்னு சொல்லக்கூடாது. தெரியும். அந்த வகையில இதுல ஒரு 5 கிலோ அரிசி பேக் தருவோம், 5 கிலோ மா பேக் தருவோம், 2 கிலோ சீனி இருக்கும், அது வந்து சொப்பின் பேக் இருக்குமா, அதாவது 150 கிராம் தேயிலை, ஒரு அங்கர் பெட்டி இருக்கும், 500 கிராம் சோயா இருக்கும், 1 கிலோ சிவப்பு பருப்பு, சில மஞ்சள் பருப்பு ரெண்டுலேயே அது ஒன்று இருக்குமா. மற்றது ஒரு பிஸ்கெட் பேக்கெட் இருக்கும், அரை கிலோ பிஸ்கெட் பேக்கெட்ல ஒன்று இருக்கும். மற்றது 500 கிராம் நெத்தலி இருக்கும், 2 லக்ஸ் சோப் இருக்கும், மற்றது 1 கிலோ சன்லைட் பவுடர் இருக்கும். இப்ப இது சம்பந்தமான விவரமும் உங்களுக்கு தந்திருக்கும். அப்ப நீங்கள் இதெல்லாம் பார்த்து பெற்றுக்கொண்டு செல்லுங்க. மற்றது எப்பயும் இந்த நாங்களும் கேட்கிற நேரங்கள்ல எங்களுக்கும் வந்து இதை தந்துட்டு கேட்கறதுன்றது கருத்து இல்லை. எங்களுக்கா நாங்கள் நலம்புரி சங்கம் ஏதோ ஒரு வழியில உங்களோட நன்மைக்கு தான் செயற்படுற செயல்களில் நீங்களும் ஒத்துழைப்பு வழங்கணும்ன்றதை கேட்டுக்கொள்கிறோம். அந்த செய்யக்கூடிய இளம் தலைமுறையினர் நாளைக்கு எங்களுக்கு வந்து அங்க ஒத்துழைப்பு வழங்குங்கள், மற்றவை வீட்டிலேயே இருந்து செய்வீங்கள். இந்த விஷயத்தை உங்களுக்கு அயலில் உள்ள 80 பேரான இதுக்கு இருப்பியல் உங்களோட அயல் வீட்டுக்காரருக்கும் சொல்லுங்க. நாங்கள் இரவைக்கு இதை ஸ்பீக்கர் மூலம் அறிவிப்பும் செய்வோம். அப்படி இருக்க நீங்கள் இந்த வேலையை செய்கிறதுக்கு எங்களுக்கு இதுல இல்லாம பண்றதுக்கும் ஒத்துழைப்பு தாருங்கள். நாங்கள் தூய கிராமம் மாதல் என்ற திட்டம் 2005 உருவாக்கி இருக்கிறோம். இனி ഇതിന്റെ முதல் கட்டமாக இந்த பாதினியம் அடுத்தடுத்த செயற்திட்டங்களை நாங்கள் செய்வோம். இது எங்கட கிராமத்தை நாங்களே தூய்மையாக்குவோம் என்ற ரீதியிலான எண்ண கருவோட நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு எல்லாரையும் வேணும். அதே நேரம் ஒத்துழைப்போம் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து இந்த சாமான் கொடுக்குற இதை.
Mathagal media, மண்ணின் குரல் கேட்போமே. கிராமத்தின் கதைகள் உலகுக்கு சொல்வோமே. Mathagal media.